Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தாங்க இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தின் பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமியானது வருதுங்க. பௌர்ணமி அப்படின்னாவே வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருவண்ணாமலையில் கிரிவலம் வர்றது தான்ட்டு. இந்த கிரிவலம் வர்றது மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் வருவது அதிக சிறப்புடையது. சித்திரை பௌர்ணமியில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவாங்க. ஏன்னா இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பல வகையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு இருக்குது. ஸோ சித்திரை பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு இப்போ சிறப்பு பேருந்துகள்லாம் வந்து ஏற்பாடாயிருக்கு. அதை பற்றி தாள்களை ஷேர் பண்ணிடுறேன். நிறைய பேர் கிரிவலம் போகிறத பற்றி நன்மைகள் தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் கிரிவலம் போகக்கூடிய நன்மைகளையும் ஷேர் பண்ணுறேன். கிரிவலம் போடுறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கிரிவலம் போடுறதுடைய பலனை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கால் நிற்காது, எல்லாருமே வந்து மலைக்கு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு கிரிவலங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப ஒரு அளவற்ற புண்ணியத்தை வந்து பெற்றுத்தரும். அதனால தான் நீங்கள் திருவண்ணாமலையில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் போவதை பார்க்கலாம். அதனால தான் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் மேற்கொள்கிறாங்க, அந்த சக்தியை உணர்ந்ததுனால. ஸோ அந்த சக்தியை நீங்களும் உணரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் வர்றதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சித்ரா பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துங்கள்லாம் இருக்குது. அந்த சிறப்பு பேருந்துங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். திருவண்ணாமலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அந்த கோவிலுக்கு போகக்கூடிய சிறப்பு பேருந்துகள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சித்ரா பௌர்ணமி கிரிவலம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நடைபெற போகுது நாளை நாள். இதனை அடுத்து திருவண்ணாமலைக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த நாள்ல இருந்து நாளை நாட்கள் வரைக்கும் சென்னை மற்றும் பல்வேறு இடங்கள்ல இருந்து சிறப்பு பேருந்துகளானது இயக்கப்படுகிறது. இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சித்ரா பௌர்ணமியொட்டி திருவண்ணாமலைக்கு அதிக அளவில் பக்தர்கள் பயணம் மேற்கொள்வாங்க என எதிர்பார்க்கப்படுது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படக்கூடிய பேருந்துகளோடு கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டிருக்கு.
சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இன்று மட்டும் ஐநூற்றி இருபத்தி ஏழு பேருந்துகள் இயக்கப்படுமா. அதுக்கப்புறம் ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று, அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறுநூற்றி இருபத்தி எட்டு பேருந்துகள் இயக்கப்படுமா. அதே போல் சென்னை மாதாவரத்திலிருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இன்றைய நாள் முப்பது பேருந்துகள் இயக்கப்படுமா. ஏப்ரல் இருபத்தி மூணு அன்னைக்கு நாளை நாள் அதே முப்பது பேருந்துகள் தினசரி இயக்கக்கூடிய பேருந்துகளோடு கூடுதலாக இயக்கப்படுமா. அதுக்கப்புறம் பல்வேறு இடங்கள்ல இருந்து திருவண்ணாமலைக்கு இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொள்ளாயிரத்தி பத்து பேருந்துகளும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொள்ளாயிரத்தி பத்து பேருந்துகளும் தினசரி இயக்கக்கூடிய பேருந்துகளோடு கூடுதலாக இயக்கப்படுமா. அதுக்கப்புறம் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலமாக இருக்கை மற்றும் படுக்கை வசதி கொண்ட குளிர்சாதனம் கொண்ட நாற்பது பேருந்துகள் சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு இயக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னை, மதுரை, சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திருநெல்வேலி, நாகர்கோவில், தென்காசி, தூத்துக்குடி மற்றும் பெங்களூர் ஆகிய இடங்கள்லேருந்து திருவண்ணாமலைக்கு அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிக்கக்கூடிய வழிவகையும் செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே உடனே புக் பண்ணி பாருங்கள். கிடைச்சதுன்னா லக்கோட வந்துருங்க. பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கிறத பொருட்டு தங்களது பயணத்திற்கு டபிள்யூ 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 டிஎன்எஸ்டிசிஎன் இந்த மாதிரி வந்து ஒரு இதுக்குள்ளே போனீங்கன்னா இருக்கும். இல்லைன்னா மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க இன்று முயற்சி பண்ணி பாருங்கள். இச்சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்கள்லேயும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே பயணிகள் இப்போ நான் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி உங்களது பயணத்தை மேற்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோவில் பயணம் மேற்கொள்வது டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணிட்டேன். இப்போ தான் மெயின் விஷயமே வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நாளை நாள் கிரிவலம் வர்றது பற்றிய பல பலன்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினமானது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறை வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. அதிலும் வருடம் ஒரு முறை வரக்கூடிய நாளை சித்ரா பௌர்ணமி தினமானது சித்தர்களுடைய ஆசி பெறவும் இறைவனை வழிபடவும் மிக ஒரு சிறந்த ஒரு அற்புதமான நாளாக நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. இந்த நன்னாளில் நாளை நாள் கிரிவலம் வருவதனால என்ன நன்மைகள் உண்டு என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாக வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. நமது உடலிற்கு சூரிய சக்தி எப்படி ஆற்றலை தருகிறதோ அதே போல் சந்திர சக்தியும் ஆற்றலை தருகிறது. அதிலும் இறை வழிபாட்டுக்குரிய தலங்களான திருவண்ணாமலை, சதுரகிரி, போதிகமலை போன்ற தலங்களில் பௌர்ணமி நிலவுடைய வெளிச்சத்தோடு மூலிகை காற்றும் கலந்து வீசும். இதை நாம் சுவாசிப்பதன் மூலம் நமது உடல்லையும் மனதிலையும் பலவிதமான அற்புத மாற்றங்கள் நிகழ்கிறது. இந்த நிகழ்வானது முழு நிலவு தினத்தன்று மட்டுமே அதிக அளவு நிகழ்கிறது. இது ஆய்வாளர்களே அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறியிருக்கிறாங்க.
ஸோ இதில் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் நாளை நாள் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று இறைசக்தியின் ஆற்றல் எக்ஸ்ட்ராவாக அதிக அளவில் பூமியில் வந்து படர்கிறது. அதோடு பூமியிலிருந்து ஒருவித சக்தியும் எழும்புகிறது. இந்த சக்தியை தங்களுக்குள்ளும் கிரகித்து கொள்ளக்கூடிய சித்தர்களும் யோகிகளும் சூட்சம வடிவில் கிரிவலை வந்து இறைவனை வழிபாடு செய்யறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சூட்சம வடிவில் வந்து இறை வழிபாடு செய்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி என்று குறிப்பாக திருவண்ணாமலையில் பல்லாயிரம் சித்தர்கள் ஏதோ ஒரு வடிவில் கிரிவலம் வருவதாக நம்பப்படுகிறது. அதனால் எவர் ஒருவர் முழு மனதோடு சிவ சிந்தனையில் கிரிவலம் நாளை நாள் வரீங்களோ அவங்களுக்கு சிவனுடைய அருளோடு சேர்த்து சித்தர்களுடைய பரிபூர்ண அருளும் இருக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் கிரிவலம் வர்றதுனால என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கண்டிப்பாக நாளை நாள் நான் சொன்ன இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கிரிவலம் வாருங்க. ஸோ உங்களுக்கு பஸ் வசதியிலேருந்து எல்லாமே வந்து இருக்குது. கிரிவலம் வர்றது ரொம்ப நன்மை கொடுக்கும். அதனால தான் இன்றைய வீடியோவில் கிரிவலம் வர்றதை பற்றிய பலன்களையும் சேர்த்து சொல்கிறேன். அதே போல் சித்தர்கள் வெளியில் வரும்போது சித்தர்களுடைய ஜீவ சமாதியில் விசேஷ பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். ஸோ சித்தர்கள் சமாதிக்கு சென்று மனதை ஒருமுகப்படுத்தி சித்தர்களை மட்டுமே மனதில் நிறுத்தி தியான நாளை நாள் செய்தால் ஏதோ ஒரு வடிவில் சித்தர்கள் நமக்கு காட்சி கொடுத்து அருளாசி புரிவார்கள் என்பது நம்பிக்கை. ஸோ இறை நம்பிக்கை அதிகம் இருக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நாளை நாள் திருவண்ணாமலையிலையோ உங்களுக்கு எங்கே கிரிவலம் வருவீங்களோ அந்த பகுதியில் ட்ரை பண்ணி பாருங்கள். சித்ரா பௌர்ணமி என்று கிரிவலம் செல்வதோடு நிற்காம சிவபக்தியில் மூழ்கி கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினால் நம்ம கேட்டதை இறைவன் வழங்குவார். நமது எண்ணங்கள் ஈடேற சித்தர்கள் துணை நிற்பாங்க. இதனால் திருவண்ணாமலை, சதுரகிரி போன்ற திருத்தலங்களில் நாளை ஏராளமானோர் அன்னதானங்கள் நடைபெறுவது வழக்கம். அதில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அன்னதானம் கொடுத்து பாருங்கள். அது ரொம்ப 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 நல்லது. கிரிவலம் செல்ல முடியாதவங்க நாளை நாள் என்ன செய்யலாம் அப்படிங்கிற கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் வயசானவங்க இல்லை ரொம்ப மு வேலை இருக்கிறவங்க கண்டிப்பாக போக முடியாது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. முக்கிய பணி காரணமாக அல்லது உடல்நலக்குறைவு காரணமாக நாளை பலரால் கிரிவலம் செல்ல இயலாமல் போகும். அது போன்ற சூழ்நிலையில் விரதம் இருந்து சித்திரகுப்தனையும் சிவனையும் போற்றக்கூடிய மந்திரங்களை ஜெபிக்கலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு பசியால் வாடக்கூடிய ஏழைகளுக்கு அன்னதான நாளை நாள் வழங்கலாம். அரசு பள்ளியில் ஏழ்மை சூழ்நிலையில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பேனா, நோட்டு புத்தகங்கள் வாங்கி தரலாம். மாலை வேலை வரையும் விரதம் இருந்து முழு நிலவை பார்த்த பிறகு உணவு உண்ணலாம். இப்படி நம்மால் முடிந்த எத்தனையோ விதமான பிரார்த்தனைகளை நாம் நாளை நாள் செய்யலாம். அதாவது நம்மளால் முடிஞ்ச இந்த மாதிரி கிரிவலம் வர முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியவங்க இந்த விதமான பிரார்த்தனைகளை நாளை நாள் செய்யலாம். செய்கிறதுனால சித்ரா பௌர்ணமியில் கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க, உங்களால் முடியுங்கிறவங்க கிரிவலம் வாங்க. முடியாதுன்னு சொல்கிறவங்க இப்படி சிம்பிளாக வீட்டில் வழிபாடு செய்யுங்க. ஆக மொத்தம் நாளைய பௌர்ணமியை மட்டும் விட்டுறக்கூடாது. நாளைய பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. அந்த பௌர்ணமியை விடாமல் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு.
ஸோ இந்த வீடியோவில் நாளைய பௌர்ணமியுடைய கிரிவலம் வருவதை பற்றி தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணது நிறைய பேர் கிரிவலம் வர பற்றி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் கிரிவலம் வரதை பற்றி தெரிஞ்சது நிறைய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட சக்திக்கேற்ப கிரிவலம் வாங்க. நீங்கள் இந்த கிரிவலம் வரக்கூடிய தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கிரிவலம் வரதை பற்றி தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். நாளை நாள் கிரிவலம் வந்து கிரிவலம் வருவதோடு அந்த அருளையும் வந்து பெறட்டும். ஸோ இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.